டெல்லியைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயது துஷார் சிங் பிஷ்ட் இவர் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் பணியாற்றி வந்தார். இந்த நிலையில் டெல்லி பல்கலைக்கழக மாணவி ஒருத்தர் துஷார் சிங் தன்னை ஏமாற்றிவிட்டதாக சைபர் கிரைமில் புகார் அளித்துள்ளார். இதன் அடிப்படையில் அவர் இருக்கும் இடத்தை கண்டுபிடித்து போலீசார் அவரை கைது செய்தனர். பின்னர் அவரிடம் விசாரணை நடத்திய போது திடுக்கிடும் தகவல் வெளிவந்தது. துஷார் சிங் இதுவரை எழுநூறு பெண்களை ஏமாற்றி மோசடியில் ஈடுபட்டு வந்துள்ளார் என்று முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்தது. டேட்டிங் செயலி ஒன்றில் இவர் தன்னை அமெரிக்க மாடல் என்று கூறிக்கொண்டு ஆன்லைன் வழியாக பல பெண்களிடம் அறிமுகமாகியுள்ளார். பதினெட்டு வயது முதல் முப்பது வயதிலான பெண்களுடன் பழகிய அவர் தனக்கு திருமண வரன் தேடி இந்தியா வந்ததாக கூறியுள்ளார். அவர் கூறியதை நம்பி பழகிய பெண்கள் தங்களது அந்தரங்க புகைப்படம் மற்றும் வீடியோக்களை அவர் கேட்டதற்காக அனுப்பியுள்ளனர். அதன் பின்னர் அவரை வைத்து அப்பெண்களை மிரட்டியதாக பல பெண்களிடம் இவர் பணம் பறித்துள்ளார். மோசடிக்காக அவர் பயன்படுத்திய செல்போன், பதிமூன்று கிரெடிட் கார்டுகள் அவற்றை பறிமுதல் செய்த போலீசார் விசாரணையை தீவிரப்படுத்தியுள்ளனர்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி.